ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து சா இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள்.
உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி தேவியோட சிலை இருந்தாலும் சரி, ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இங்கே பாருங்கள் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை லக்ஷ்மி தேவியில் நீங்கள் வேறு ஏதாவது மதமாக இருந்ததுன்னா நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்றீங்களோ அவரோட பாதத்துலேருந்து இப்படி வாஷ் பண்ணி, ஃபோட்டோவாக இருந்தால் ஃபோட்டோவில் கூட நீங்கள் லைட்டாக இப்படி வாஷ் பண்ணி தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு பூவாலேயோ ஏதோ ஒன்றுத்தினால இப்படி எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் உங்கள் வீடு முழுக்க தெளிச்சுட்டு உங்கள் தலைமையிலையும் தெளிச்சுக்கோங்க. சூப்பராக வந்து பணம் வரும். இதெல்லாம் வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி உண்டு. லக்ஷ்மி தேவிக்கு வச்சிங்கன்னா ஓகே, இல்லைனாலும் ஃபோட்டோ இருந்தால் அதுக்கான வைக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த கடவுள் கும்பிடுறீங்களோ அந்த கடவுளோட ஃபோட்டோ ஃபோட்டோவே இல்லைன்னா கூட நீங்கள் எந்த கடவுளோட பாதத்தையாவது நினச்சிட்டு, நீங்கள் கும்பிடுற கடவுளோட பாதத்தை நினச்சிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் கொஞ்சம் வாட்டரை ஊற்றிட்டு அதை வாஷ், அவரோட பாதத்தை வாஷ் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு இந்த மாதிரி அந்த பிளேட்டில் தண்ணி எடுத்துகிட்டு அதை வீடு முழுக்க தெளிச்சுட்டு உங்கள் தலைமையிலையோ இல்லை உங்களோட கேஷ் பாக்ஸு, ஹேண்ட்பேக் எல்லாத்துலேயும் தெளிச்சுக்கோங்க. நிஜமாகவே இதுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கும். ஓ நீங்கள் பார்க்கலாம், கண் கூடாவே பார்க்கலாம், நல்ல டிஃப்ரென்ஸு கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அவர்கிட்ட கடவுள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு விட்டுருங்க, அவர் நல்லா பார்த்துப்பாரு. ஓகேங்களா?
இப்போ ஆக்சுவலாக வந்து நமக்கு பண தேவை இருக்குது. பணத்தை வந்து நம்ம வந்து DIVINE எனர்ஜி கிட்டேருந்து, அதாவது யூனிவர்ஸ் கிட்டேருந்து வந்து நம்ம எப்படி வந்து அதை எடுக்கிறது எடுத்துக்கிறது, அதை எப்படி ஹீல் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு அதுக்கு தான் அந்த மூலாதார சக்கரா, அதாவது ரூட் சக்கரா இருக்குது பார்த்தீங்களா, அது ரெட்டு கலரில் இருக்கும். அது வந்து பணத்தை வந்து ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. அதனால டெய்லி மெடிடேஷனில் மூலாதார சக்கராவை க்ளீன் பண்ணி அது DIVINE எனர்ஜியால் ஃபில்லப் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அதை தவிர நீங்கள் என்ன பண்ணணும்னா மூலாதார சக்கராவோட இது வந்து உங்களுக்கு ரெட்டு கலர். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரெட்டு கலர் கிளாத் எடுத்துக்கோங்க.
உங்ககிட்ட வந்து என்ன பணம் இருந்தாலுமே, இதை பாருங்க, இது எங்கிட்ட ஐம்பது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இது வந்து நோட்டு, எந்த நோட்டாக இருக்கலாம், எந்த கரன்சியாக வேணாலும் இருக்கும். அதை வந்து நீங்கள் இந்த ரெட்டு கலர் கிளாத்தில் இப்படி வச்சுட்டு இதை இப்படியே மூடி, இங்கே பாருங்க, மூடி நீங்கள் லாக்கரில் வச்சுடுங்க. பணத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெட்டு கலர் கிளாத்தில் மூடி நீங்கள் லாக்கரில் வைக்கும் பொழுது this red colour வந்து உங்களுக்கு பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் ஒரு மெத்தட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், பணம் வச்சுருக்கேன், இங்கே ரெட்டு கலர் கிளாத்து இதால் நீங்கள் மூடி இது அட்ராக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வாலெட், அதாவது உங்களுடைய பர்ஸ். நான் பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு சின்ன என்னோடய பர்ஸில் வந்து ஒரு சின்ன மயிலிறகு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய கார்ட்ஸு, அதுக்கப்புறம் இது கொஞ்சம் பணம் வச்சுருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து நான் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த சந்தனத்தோட பீஸு, சந்தன இதோட பீஸு இதான் வச்சுருப்பேனே தவிர இதை தவிர வேறு ஏதோ இந்த கண் வேறு வேண்டாத பில்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேப்பரெல்லாம் நீங்கள் அப்பப்போவே கிளியர் பண்ணிடணும். வேலட் வந்து எப்போவுமே மகாலட்சுமியை ரிசீவ் பண்ணுறதுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். மணியை ரிசீவ் பண்ணுறதுக்கு எப்போவுமே நீங்கள் உங்களோட பர்ஸை வந்து கையில் வச்சுட்டு நான் வந்து பணம் ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், எனக்கு வந்து பணம் நிறையா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் முயற்சியை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக மணி வந்து ஹீல் பண்ணிவிட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். அது வந்து DIVINE சோர்ஸ்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கம்பல்சரி பணத்தை வந்து வரவழைச்சு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு, ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள்.
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்களே என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.